Sivapriyan, உங்களுடைய கருத்துக்களை சொல்ல முடியுங்களா? வணக்கம்.
இல்ல, அதாவது வந்து திரு விஜய் அவர்களுடைய அந்த அறிக்கையை படிக்கும் பொழுது ஒரு ப்ராப்பர் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு அவர் வந்து அந்த அறிக்கையை கொடுத்திருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. இதுல வெல்கமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு வரவேற்க தகுந்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுவரைக்கும் இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாருமே தங்களுடைய அரசியல் வருகைகளை வந்து மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட விழாக்களாக எடுத்து அந்த விழாக்களில் ஒரு சினிமா தோரணையோடு தான் அந்த அறிவிப்புகள் இருந்திருக்கிறது. மக்கள் நீதி மய்யமாக இருக்கட்டும், மதுரையில் ஒரு மிகப்பெரிய மாநாடு, அந்த மாநாடினுடைய முடிவில் தான் கட்சியினுடைய பெயர் அறிவிக்கப்படுகிறது. அது ஒரு டிராமாட்டிக்கா. அதே மாதிரி பக்கத்தில் நம்மளுடைய ஆந்திர மாநிலத்தில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அஹ், அந்த மாநிலத்தினுடைய சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவி அவர்கள் திருப்பதியில் கட்சி தொடங்கிய போது கூட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தோடு அந்த கட்சி தொடங்கப்பட்டது. ஆனால் விஜய் போன்ற ஒரு உச்ச நட்சத்திரம் ஒரு அறிக்கையின் மூலமாக தன்னுடைய கட்சியை அறிவிப்பது எந்த ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்லாம் இல்லாம அறிவிச்சிருக்கிறது நான் வந்து முதல்ல ஒரு வரவேற்க தகுந்த விஷயமா பாக்குறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்து ஒரு சில விஷயங்களை வந்து நான் நான் என் என்னுடைய அரசியல் அறிவுக்கு எட்டியபடி நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அந்த அரசியல் மாற்றம்ங்கிறத வந்து அவர் வந்து ரொம்ப தெளிவா பேசுறாரு. ஏன்னா இதுவரைக்கும் வந்த நடிகர்கள் எல்லாருமே பேசியது வந்து ஆட்சி மாற்றம் தான். ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை பற்றி பேசுறாரு. நான் இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, அரசியல் மாற்றம் என்பது வந்து ஆட்சி மாற்றத்துக்கான முதல் படி. ஸோ ஆட்சிங்கிறது வந்து உங்களுக்கு கிடைக்கலாம், பத்து வருஷம் கழிச்சு கிடைக்கலாம், இருபது வருஷம் எப்படி வேணாலும் இருக்கலாம். அந்த டைம் பீரியடை வந்து நீங்க வந்து டிஃபைனே பண்ண முடியாது, ஒரு வருஷத்துல கூட கிடைக்கலாம். ஆனால் அந்த ஆட்சி மாற்றம் என்ற வார்த்தைக்கு பதிலாக ஒரு அரசியல் மாற்றம் அப்படின்ற வார்த்தை வந்து எனக்கு வந்து சரியாகப்படுகிறது. இன்னொன்னு வந்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோம் என்றோ இல்ல நான் நாங்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்போம் என்றோ அது போன்ற விஷயங்கள்லாம் இல்லாம இருக்கிறது வந்து இது வந்து ஒரு வரவேற்க தகுந்த விஷயமா என்னுடைய அரசியல் அறிவுக்கு எட்டியபடி நான் பார்க்கிறேன். தென் இப்போ திரு விஜய் அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லிட்டு இருந்ததுதான், எல்லாருக்குமே தெரியும் அவர் அரசியலுக்கு வரப்போறாரு, அவர் என்ன கொள்கைகளை எடுப்பார் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்த போது எல்லாருக்கும் தெளிவாக தெரிந்தது ஏனென்றால், அவங்க வந்து அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து மலர் மாலைகள் சிலைக்கு மாலை போட்டாங்க. அதே மாதிரி காமராஜரோட பிறந்த நாளை கொண்டாடினாங்க. ஸோ பெரியாரை பற்றி பேசுறாங்க. ஸோ எல்லாரும் கலந்த கொள்கையாக தமிழ்நாட்டில் இதுவரை எந்த அரசியல் எடுபடுகிறதோ எடுபடுகிறதோ அந்த அரசியல், அதாவது நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது முதல் எழுபத்தைந்து விழுக்காடு வரையிலான ஓட் பர்சன்டேஜ், ஓட் ஷேரை வந்து ரெண்டு கட்சிகள் மட்டுமே டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த ஸ்பேஸ்ல ஒரு இருபத்தைந்து பர்சன்ட்டுக்கு பல இடங்கள்ல இருந்து பல முக்கோண போட்டி, முக்கோணம் மட்டும் இல்ல பல கோணங்களில் போட்டி வருகிறது. இந்த எழுபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மீறி தான் இப்ப பிஜேபி போட்டி போடுறாங்க, நாம் தமிழர் போட்டி போடுறாங்க, பல கட்சிகள் அந்த பாக்கி இருபத்தைந்து சதவீதத்துக்கு ஓட்டு போ வந்து போட்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அவர்கள் வந்து அந்த இருபத்தைந்து சதவீதத்தில் அதிக வாக்குகளை எடுப்பாரா, இல்ல இந்த எழுபத்தைந்து சதவீதத்தில் இருக்கின்ற வாக்குகளை வந்து அவர் வந்து இன்ரோட்ஸ் மேக் பண்ணி அவர் வந்து அந்த வாக்குகளை எடுப்பாரா அப்படிங்கறத தான் பார்க்கணும். ஸோ அரசியலுக்கு வந்தாச்சு, அதற்கான அறிவிப்பை வந்து ஒரு டிராமாட்டிக்கா இல்லாம ஒரு சிம்பிளான ஒரு அறிவிப்பா விஜய் அவர்கள் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் இப்பதான் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு சினிமா நட்சத்திரத்துக்கும் ஒரு அரசியல்வாதிக்கும் இல்ல ஒரு அரசியல் தலைவருக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மீடியாவே வந்து ஒரு சினிமா நடிகரை ஹேண்டில் பண்ற மாதிரி பாலிட்டிஷியன் விஜயை ஹேண்டில் பண்ண மாட்டாங்க. டஃப் கொஸ்டின்ஸ் இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நிறைய பாலிசிஸ் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இது எழுபத்தி ஒன்றோ எண்பத்தி மூன்றோ அல்ல, எழுபத்தி ஒன்று எம் ஜி ராமச்சந்திரன், எண்பத்தி மூன்று என் டி ராமராவ். அன்னைக்கு வந்து அவங்க முழுக்க முழுக்க அவர்களுடைய பிலிம் பாப்புலாரிட்டி. இன்னொன்னு எம்ஜிஆர் அவர்களுக்கு வந்து அவர் ஏற்கனவே கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் அரசியலில் இருந்த அனுபவம் இருந்தது. ஆனால் விஜய் அவர்களுக்கு வந்து அரசியல் அனுபவம் இல்லை. இந்த ரெண்டு வருஷத்துல அந்த அனுபவத்தை வந்து அவர் எப்படி மக்களிடம் கொண்டு போக போறாரு, என்னென்ன விஷயங்கள்ல எப்படி பேச போறாரு, நிறைய இஷ்யூஸ் இருக்கு தமிழ்நாடை கன்சர்ன் பண்ற இஷ்யூஸ், நீட்டாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து மாநிலங்களுக்கான நிதி பகிர்வாக இருக்கட்டும், இன்னொன்னு பாத்தீங்கன்னா இப்போ இந்த டீலிமிட்டேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரப்போகுது, அதில் திரு விஜய் அவர்களுக்கு என்னென்ன கருத்துக்கள் இருக்கின்றது, அது போன்ற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள். இப்ப நிறைய இஷ்யூஸ்ல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய கட்சிகள் வந்து கொஞ்சம் ஆன்டி இண்டஸ்ட்ரி ஸ்டாண்டை எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை. பாலச்சந்திரன் சார் அதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசினாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க வந்து இங்க வந்து யாருமே வந்து விவசாய நிலங்கள் எல்லாம் அழிச்சிட்டு நீங்க இண்டஸ்ட்ரியை கொண்டு வாங்கன்னு யாருமே சொல்லல. பட் நிறைய இடங்கள்ல வந்து இந்த ஆன்டி இண்டஸ்ட்ரி ஸ்டாண்ட் எல்லாம் இன்னைக்கு நிறைய கட்சிகள் எடுக்கிறாங்க. ஸோ அந்த விஷயங்கள்ல திரு விஜய் அவர்களுடைய ஸ்டாண்ட் எப்படி எடுக்க போகுது? ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இது வரைக்கும் இந்த இண்டஸ்ட்ரியல் குரோத் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய இடத்திற்கு கொண்டு போயிருக்கிறது. ஒரு ஒரு பார்வையில அவருடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டும் அவருடைய அரசியல் வருகையும் வந்து வரவேற்கத்தக்கது. இன்னொன்னு வந்து இது வந்து ஒரு welcome சேஞ்சா ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவருக்கான சேலஞ்சஸ், அதாவது அவருக்கான சவால்கள் வந்து அதிகம். அந்த சவால்களை அவர் எப்படி எதிர்க்க போக எதிர்கொள்ள போகிறாருன்றதை போக போக தான் பார்க்க முடியும். ஏன்னா இப்பவே வந்து அவர் எதிர்க்க மாட்டாரு, எதிர்ப்பாருன்னு சொல்ல முடியாது. ஸோ இந்த ரெண்டு வருடம் வந்து அந்த டைம் ஹோம்ஒர்க் பண்றதுக்கான ஒரு டைமா அ விஜய் அவர்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு என்னென்ன விஷயங்கள்ல என்னென்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு, எப்படியெல்லாம் வந்து அவருடைய அரசியல் வியூகங்கள் இருக்க போகிறது, அவர் ஆட்சிக்கு வந்தாலோ இல்ல அவருடைய அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது வந்து எந்தெந்த விஷயங்கள்ல மாற்றம் கொண்டு வர போறாங்க, என்னென்ன ஸ்கீம்ஸ் சொல்ல போறாங்க தமிழ்நாட்டுக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு, இல்ல என்ன கொள்கைகளை பற்றி பேச போறாங்கிறதெல்லாம் நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அஹ் மீண்டும் நான் நான் என்னுடைய க- முதற்கட்ட கருத்துக்களை முடிப்பதற்கு முன் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எனக்கு வந்து ஒரு welcome சேஞ்சா படுது. ஏன்னா எந்த ஒரு ஆரவாரம் இல்லாம ஒரு சிம்பிள் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி ஒரு கட்சியை வந்து விஜய் போன்ற ஒரு உச்ச நட்சத்திரம் பண்றது வந்து வரவேற்பு.
சிவப்பிரியன் சொல்லுங்க.
சார், இப்போ திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, ஒரு நடிகருக்காக மட்டும் ஓட்டு போட மாட்டாங்க, நிச்சயமாக ஸ்கிரீன் பிரசன்ஸ்க்காக போடுவது வந்து குறைந்த அளவிலான மக்கள் தான் போடுவாங்க அப்படின்றது. அந்த ரியலைசேஷன் வந்து அது திரு ஜெகதீஸ்வரன் அவர்களுடைய ஒப்பீனியனாக மட்டுமல்லாமல் அந்த ரியலைசேஷன் ஆக்டர் திரு விஜய் அவர்களுக்கும் இருந்திருந்தால் இ- இருந்தால் இருந்திருந்தால் இல்ல, இருந்தால் அது உண்மையிலே வரவேற்க தகுந்த விஷயமா நான் பாக்குறேன். ஏன்னா பாலச்சந்திரன் சார் சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியும் எழுதியிருக்கேன். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதாவது ஆக்டர்ஸ், அதாவது நடிகர்கள் எல்லாருமே ஏன் வந்து நீங்க முதலமைச்சர் பதவி மட்டும்தான் எடுத்தாலே முதலமைச்சர் தான் அப்படிங்கிற ஒரு போர்வைக்கு ஏன் போறீங்க, பார்வைக்கு ஏன் போறீங்கிற கேள்விகளை நான் என்னுடைய கட்டுரைகள்லாம் எழுப்பியிருக்கேன். ஆனா இல்ல, நான் நான் ஏற்கனவே என்னுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட்ல சொன்னதுதான், அந்த அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது ஆட்சி மாற்றம் அப்படின்ற வார்த்தை இல்லாம அரசியல் மாற்றம்ங்கிறதையே வந்து நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். பட் இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான். ஸோ உங்களுடைய கொள்கைகள் வரும்பொழுது இப்ப நீங்க வந்து பல பிரச்சனைகளை சொன்னீங்க, பரந்தூர் விமான நிலையம், மேல் இது சிப்காட் பத்தி சொன்னீங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து எந்த கட்சிகளுமே பேசாத ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. இங்க வந்து ஆஹ் ஒரு சில விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா இந்த டிஸ்ஆனர் கில்லிங்னு ஒண்ணு இருக்கு. காதல் வயப்படுத்தலை வந்து நீங்க வந்து அந்த குடும்பமே வெட்டி கொலை செய்வது போன்ற விஷயங்கள், அது அதில் வந்து இங்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த கட்சியுமே அதுல பெருசா இது வரைக்கும் ஸ்டாண்ட் எடுத்தது இல்லை.
ஆணவ கொலை
அந்த மாதிரி விஷயங்களிலும் வந்து இது போன்ற புதிய கட்சிகள் வரும் பொழுது இவர்களிடம் அந்த கேள்விகள் கேட்கப்படும். அதற்கான இஷ்யூஸ் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அது யாராக இருந்தாலும் சரி, இன்னைக்கு வந்து ஏனென்றால் திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து உச்ச நட்சத்திரம், அவர் மீதே வந்து பயங்கரமான கேள்விகள்லாம் அவர் அரசியலுக்கு வரும்போது எழுப்பப்பட்டது. உங்களுடைய கொள்கை என்ன, கொள்கை என்னன்னு மட்டும் இல்ல, நிறைய விஷயங்கள் அவர்
நிலைப்பாடு என்ன?
அவர் ரியலா பேசுறதுக்கும் என்ன எவ்வளவு பெரிய கான்ட்ரடிக்ஷன் இருக்குதுன்னு சொன்னாங்க. சோ இங்க வரும்பொழுது திரு விஜய் அவர்களுக்கு டெஸ்ட் எங்க இருக்கும்னு பாத்தீங்கன்னா, It's not about handling media, it is about facing the people. மக்கள் கிட்ட நீங்க போகும் பொழுது மக்களுக்கு கேள்விகள் இருக்கும். மக்களுக்கு கேள்விகள் இருக்கோ இல்லையோ, நீங்க அந்த மக்களுக்கான கேள்விகளை நீங்களே கேட்டு நீங்களே அதற்கான பதில்களையும் சொல்லணும். நீங்களே கேள்வியை யோசிக்கணும். மக்களுக்கு வந்து இதுதான் தேவையா அப்படின்னு கேள்வியை யோசிச்சு அதுக்கான பதிலையும் அரசியல்வாதிகள் கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தமும் ஒரு கட்டாயமும் இருக்கிறது. இன்னொன்னு என்னன்னா, அந்த ஒன்றரை வருஷத்துல மக்களிடம் சென்றால் மட்டும்தான் ஆஹ் அந்த அரசியல் மாற்றமோ இல்ல உங்களுடைய goal, whatever the goal is, அது நடக்க முடியும். அதை புரிந்து வைத்திருக்கிறது வந்து சரின்னு நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நான் திருப்பி கம்பேர் பண்றேன்னு யாரும் நினைக்க வேண்டாம். திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டினுடைய கடைசி நாளில் அனௌன்ஸ் பண்ணிட்டு அதன் பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் எதுவுமே பேசாம இருந்ததுதான் அவர் மீது வந்து மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போனதற்கான காரணம். ஏன்னா பத்திரிகையாளர்கள் சென்று அவரிடம் கேள்வி கேட்கும் பொழுது என்னால் பதிலளிக்க முடியாது அப்படின்லாம் சொன்னார். ஏன்னா நான் இன்னும் கட்சியோட கொள்கையே நான் வந்து இன்னும் எழுதல, கட்சியினோட கொள்கைகள் எல்லாம் பண்ண முடியாது. சோ அப்படிப்பட்ட ஒரு இதுல இருந்து இங்க வரும் பொழுது இவங்க வந்து கொள்கைகளை பாலச்சந்திரன் சார் சொன்ன மாதிரி பிரகடனப்படுத்தினால் மட்டும் பத்தாது, அது என்ன கொள்கை? ஏன்னா இங்க ஏற்கனவே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கொள்கை அரசியல் தான் இங்க வந்து ரெண்டு கட்சிகளுமே பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுகவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல நீங்க வந்து என்ன கொள்கை அப்படின்னு கேட்டாலும் கூட இந்த ஐம்பது ஐம்பத்தைந்து வருட தமிழ்நாட்டினுடைய முன்னேற்றத்தில் அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கிறது, திமுகவுக்கும் பங்கு இருக்கிறது. அதற்கு முன்னால் வந்து காங்கிரசுக்கும் அந்த பங்கு. ஏன்னா இண்டஸ்ட்ரியல் குரோத்ங்கிறது தான் தமிழ்நாட்டோட சக்சஸ் ஸ்டோரியா இருந்திருக்கு இன்னைக்கு வரைக்கும். நீங்க இன்னைக்கு கூட நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு ஆர்டிக்கல் வந்திருக்கு, எப்படி வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஃபாக்ஸ்கான் மற்றும் பல நிறுவனங்கள் வந்து இந்தியாவுக்கு வழிகாட்டலாம், சீனாவை எதிர்த்து இந்தியா வந்து எப்படி போ எப்படி வந்து தங்களுடைய இந்த தொழில் ஸ்ட்ராட்டஜிஸை வந்து செய்யலாங்கிறது தமிழ்நாட்டை பார்த்து கத்துக்கோங்க அப்படிங்கிற ஒரு ஆர்டிக்கல் இன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஆர்டிக்கல் வந்து தமிழ்நாட்டுக்கு சமர்ப்பணம், அது எந்த ஒரு ஆட்சிக்கு மட்டுமானது அல்ல. அது இதுவரை தமிழ்நாட்டை ஆண்ட இந்த அறுபத்தி ஏழு, அதாவது இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டை ஆண்ட அனைத்து கட்சிகளுக்கும் அனைத்து முதல்வர்களுக்கும் அந்த பெருமை சேரும். ஏன்னா ஒரு பாலிசிங்கிறது வந்து இன்னைக்கு ராத்திரி ஆரம்பிச்சு நாளைக்கு காலையில் அந்த பாலிசி நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது. ஈவன் சீஃப் மினிஸ்டர் போஸ்ட் வந்து அது போஸ்ட்னு நாம நினைக்கிறோம், ஆனா it's an institution. As a senior bureaucrat அவருக்கு தெரியும் நிறைய விஷயங்கள் வந்து அங்க இன்ஸ்டிடியூஷன் தான். நினை நினைச்ச மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஒரு தனி நபர் வந்து ஒரு இண்டிவிஜுவல் வந்து அங்க மாத்திட முடியாது. ஸோ அது போன்ற விஷயங்கள்ல இன்னொன்னு பாத்தீங்கன்னா விஜயினுடைய, நான் திரு ஜெகதீஸ்வரன் அவர்கள் இங்க இருக்கிறதுனால நான் சொல்றேன், கடந்த காலங்கள்ல திரு விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் வந்து சோசியல் மீடியால நடந்துகிட்ட ஒரு சில விஷயங்கள் வந்து நிறைய பேரை வந்து கொஞ்சம் வந்து முகம் சுளிக்க வைத்தது. ஸோ இப்போ அவர் அரசியலுக்கு வரும்பொழுது கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் சகிப்புத்தன்மையும் எல்லாருக்கும் அதிகமா இருக்கணும். ஏன்னா அரசியல் அப்படின்னு வரும்பொழுது நிச்சயமாக எதிர்வினைகள் ஆற்றப்படும். பத்து பேர் நம்மளை பாராட்டினாங்கன்னா பத்து பேர் நம்மள வந்து குறை சொல்லதான் செய்வாங்க. சோ அந்த சகிப்புத்தன்மை வந்து அரசியலுக்கு வந்து விட்டால் எல்லாருக்குமே இருக்க வேண்டும். அது இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஆரம்பத்துல வந்து அந்த சகிப்புத்தன்மை வந்து ரொம்ப அதிகமா இருக்கணும். ஏன்னா ஆரம்பத்துல நீங்க ப்ரூவ் பண்ற வரைக்கும் உங்க மேல கல்ல தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. சோ அந்த சகிப்புத்தன்மைகள் வந்து நிறைய வளர்த்துக்கணும். நான் வந்து ஒரு இப்படிதான் இருக்கும், இது வந்து இந்த டாக்ஸிக் என்விரான்மெண்ட் இப்படிதான் இருக்கும்லாம் நான் சொல்ல வரல. பட் இதுதான் நிதர்சனம். ஸோ இந்த இந்த பிரச்சனைகளோ இந்த இந்த அனிமாசிட்டி வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கதான் செய்யும். அதெல்லாம் மீறி பாத்தீங்கன்னா, ஸோ பேசிக்கலா பாலச்சந்திரன் சார் சொன்ன மாதிரி இங்க கடைசியில எல்லாம் எங்க வாட்டர் டவுன் ஆகும்னா உங்க கொள்கை என்ன, உங்களால் நீங்க அரசியலுக்கு வருவதனால் தமிழக மக்களுக்கு என்ன நன்மை பயக்க போகிறது, இப்போ இது வரைக்கும் இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் ஆண்டவர்களை விட நீங்க என்ன பெட்டரா தமிழ்நாட்டுக்கு உங்களோட பிரிஸ்கிரிப்ஷன் என்ன, தமிழ்நாட்டினுடைய ப்ராப்ளம்ஸ் என்ன, தமிழ்நாட்டுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ்க்கான உங்க பிரிஸ்கிரிப்ஷன் என்ன, அது எப்படி பண்ண போறீங்கிறத வந்து தெளிவா கேட்பாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து யாராக இருந்தாலும் அவங்கள ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுவாங்க, நிச்சயமா ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணுவாங்க. சோசியல் மீடியா இருக்கு, நீங்க வந்து எந்த ஒரு மேட்டரா இருந்தாலும் இமீடியட்டா வந்து actor vijay அவர்களையே டேக் பண்ணக்கூடிய வசதி இன்னைக்கு இருக்கு. அவங்க வந்து டேக் பண்ணி இது தவறு, இது சரி அப்படின்னு இன்றைக்கு இளைஞர்களோ இல்ல யாரா வேணாலும் சொல்லலாம். சோ அப்படி இருக்கின்ற சூழல்ல வந்து எல்லாத்தையுமே தெளிவா பேசணும். எப்படி ஏன்னா இது வந்து ஒரு வட மாநிலமோ இல்ல வந்து இங்க வந்து குரோத் கம்மியா இருக்கிற மாநிலமோ கிடையாது. இங்க வந்து இது வந்து ஒரு வளர்ந்த மாநிலம், குரோத் அதிகமாக இருக்கிற மாநிலம். இந்த மாநிலத்தை பல பேர் வந்து நாடுகளோடு தான் வந்து கம்பேர் பண்றாங்க. மாநிலங்களோடு நிறைய பேருக்கு இதை கம்பேர் பண்றதுக்கும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. ஏன்னா வளர்ச்சி வந்து ஓரளவுக்கு நன்றாக இருக்கின்ற மாநிலம். ஆனா அந்த வளர்ச்சி யாருக்கானது, எப்படியானதுங்கிறதெல்லாம் கேள்வி நீங்க எழுப்பலாம். அப்படி இருக்கின்ற மாநிலத்துல நீங்க என்ன மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் அஜெண்டா கொடுக்க போறீங்க, என்ன மாதிரி ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுக்க போறீங்கன்றதை பொறுத்து வந்து நிறைய விஷயங்கள் இங்க.